இன்னைக்கு வந்து நோய் வந்து ஏழைகளுக்கும் வருது, பணக்காரர்களுக்கும் வருது. அப்போ நோய் வருவதற்கு உனக்கு பணம் தேவையில்லை என்பதுதான் அதில் உண்மையாக இருக்குது. நோய் வருவதற்கு பணக்காரர்களுக்கு தான் நோய் வரும், ஏழைகளுக்கு நோய் வராது அப்படின்னா பணம் தான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் இன்றைக்கி ஏழைகளுக்கும் நோய் வருகிறது, பணக்காரர்களுக்கும் நோய் வருகிறது. அப்படின்னா இன்றைக்கி அப்போ அதற்கான மருத்துவம்ங்கிறது வந்து இப்போ நோய் வருவதற்கு உனக்கு பணம் தேவையில்லை, பணம் ஒரு காரணமாக இல்லை, அதிக பணம் இருப்பவர்களுக்கு தான் நோய் வருது அப்படி இல்லைல்ல. அப்போ வந்து அதுக்கான மருத்துவமும் வந்து மருத்துவம் மட்டும் ஏன் பணம் இருந்தால்தான் மருத்துவம் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமை ஏன் வருது? ஒருத்தருக்கு நோய் வரணும்னா பணம் தேவையில்லைப்பா. நீ ஏழையாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தால் கூட உனக்கு நோய் வரும். அப்படி பணமே இல்லைன்னா கூட உனக்கு நோய் வரும். அப்படிங்கும்போது அப்போ அதை குணப்படுத்துவதற்கு மட்டும் உனக்கு பணம் இருந்தால்தான் குணப்படுத்த முடியும், ஏழைகளால் நோயை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்து ஒரு ஏமாற்று வேலை தானே. ஏமாற்று வேலை. பணமே தேவையில்லை, ஆனால் உனக்கு நோய் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பணமே இல்லைனாலும் நோய் வரும். அப்படிங்கும்போது அதை குணப்படுத்துவதற்கு மட்டும் ஏன் பணம் கேட்கிறீர்கள்? ஏன் பணம் தேவைப்படுகிறது? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நோயை வச்சு வியாபாரம் பண்ண பார்க்குறாங்க. வியாபாரிகள் செய்கிற சூழ்ச்சி வியாபாரம். அதனால் வந்து பணம் இருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த நோய் வர்றதுக்காக நான் பணத்தை செலவழிக்கலையே, பணத்தை செலவழிக்காமலே ஏழையாக இருந்தப்போ தான் அந்த நோய் வந்தது. அப்போ தீர்வுங்கிறது வந்து பணம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தீர்வு என்பது எல்லோருக்கும் தான் தீர்வு. பணம் இல்லாதவர்களுக்கும் நோய் வருது அப்படின்னா தீர்வுங்கிறது எல்லா பணம் இல்லாதவர்களுக்கும் தான் தேவை. ஏழைகளுக்கும் தான் நோய் வருது அப்படின்னா ஏழைகளுக்கும் தான் அந்த தீர்வு தேவை, ஆரோக்கியம் தேவை. பணக்காரர்களுக்கு தான் ஆரோக்கியம் தேவை அப்படின்னு இருக்கா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது நோய்களுக்கு எந்த பாரபட்சமும் இல்லை, எல்லார்கிட்டையுமே வந்துடுது. ஆனால் அந்த ஆரோக்கியம்னு வரும்போது அதை பணம் கொடுத்தா தான் பெற முடியும் அப்படிங்கிறது தான் அநியாயமான விஷயம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நோயை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்படின்னா அப்போ ஏழைகளாலையும் தீர்வை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை எப்போ வரும் அப்படின்னா ஏழைகளுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். பணம் தேவையே இல்லை. ஆரோக்கியத்தை பெறுவதற்கு பணம் தேவையே இல்லை. ஏனென்றால் நோய் வருவதற்கும் உனக்கு பணமே தேவையில்லை. நோய் வருவதற்கும் உனக்கு பணம் தேவையில்லை. ஏழைகளுக்கும் நோய் வருகிறது என்றால், அப்படி என்றால் ஆரோக்கியத்தை பெறுவதற்கும் உனக்கு பணம் தேவையில்லை. பணக்காரர்களாக இருந்தால்தான் ஆரோக்கியத்தை பெற முடியும் அப்படிங்கிற நிலைமை அது பொய்யானது, மூட நம்பிக்கை. அப்போ எப்படி ஆரோக்கியத்தை பெறுவது? ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது? பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்கள், பழங்களை சாப்பிடுங்கள், இலைகளை, கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடுங்க. மரவள்ளி கிழங்கை வேக வச்சு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிடுங்க. அது உங்களோடு உறவாடும். ஏன்னா அதில் வந்து உயிர் இருக்குது, உயிர் தான் உறவாடும். ஒரு பணத்து கூட உங்களால் உறவாட முடியுமா? உறவாட முடியாது. பேச முடியுமா? பேச முடியாது. அப்போ நீங்கள் வேக வச்ச உணவு இருக்குல்ல, அது சாகடிக்கப்பட்ட உணவு. ஒரு ஒரு வெண்டைக்காவை வேக வச்சிட்டிங்கன்னா 3 மணி நேரத்தில் அது நார ஆரம்பிச்சிடும். அதுவே வெண்டைக்காய் அப்படியே வச்சுருங்க, ஒரு வாரம் இருக்கும், 10 நாள் கூட இருக்கும். அப்போ அதில் உயிர் இருக்குது. உயிரோடு இருக்கிறவங்க தானே உங்ககிட்ட பேச முடியும். செத்து போனவங்ககிட்ட பேச முடியுமா? அப்போ நம்ம வந்து வேக வைக்கப்பட்ட உணவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் செத்துப்போன உணவுகள். இது நமது உடலோடு எப்படி உறவாடும்? உறவாடாது. அதனால தான் நோய் வருது. அதனால் நம்மளால் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நமக்கு பணமே தேவையில்லை. நோய்களை குணப்படுத்துவதற்கு நமக்கு பணமே தேவையில்லை.
ஏன்னா உன் நோய் வந்ததுக்கு உனக்கு பணமே தேவையில்லை. நோய் வந்ததுக்கு கூட நீ ஏழையாக தான் இருந்தானா நோய் வந்துடுச்சு. அப்போ பணம் இல்லாமல் ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்றால் காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்கள், பழங்களை சாப்பிடுங்கள், கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியம் ஈஸியாக கிடைச்சிரும், செலவே இல்லாமல் கிடைத்துவிடும். அதனால் எனக்கு எப்போவுமே ஒரு நம்பிக்கை உண்டு. என்னென்னா, நிறைய செலவழித்து நீ எந்த தீர்வையும் பெற்ற முடியாது. ஒரு தீர்வுங்கிறது நிறைய பணம் செலவழித்தால் தான், அதுதான் பொய் தான் அது. நிறைய செலவழிக்க 1,00,000 ரூபாய்க்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட்டு உனக்கு நன்மையை தராது. ஒரு 5,000 ரூபா மாதம் 5,000 ரூபாய்க்கு மருந்து வாங்கி சாப்பிட்றேன், கண்டிப்பாக அந்த மருந்து உனக்கு ஆரோக்கியத்தை தராது. தீர்வுங்கிறது செலவே இல்லாமல் அங்கே தான் இருக்குது தீர்வு. பணம் கொடுத்தா தான் தீர்வு கிடைக்கும், நல்லா வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும்னு நினைக்கிற பாருங்க, அது வியாபாரிகள் செய்த ஒரு சூழ்ச்சி. வியாபாரிகள் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவ வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எளிமையாக வாழ்ந்தால் தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். எளிமையாக வாழ்ந்தால் தான், எளிமையான உணவுகள் தான் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாலே நீங்கள் நோய் இல்லாமல் வாழ முடியும்.